விரைதல் உலகெல்லாம்
ஆமா ஆமா.
நான் ஒருமிக்க அரசாலோ. விரைதல் உலகெல்லாம் நான் ஒருமிக்க அரசாலோ.
ஏய் நேரம் அடி வாங்கிட்டு அம்மா அடி எங்க அம்மா மாதிரி அதே அம்மா அடி.
திசைமுக தேவன் வாரேன் அண்ணா மேரி திசைமுக தேவன் வாரேன். திசைமுக தேவன் வாரேன் அண்ணாம் ஏறி திசைமுக தேவன் வாரேன். நீண்ட மணி மகுடா
ஐயா அந்த கை மட்டும் ஒரு பெரிய கல்லு பாரு, அது பாரு. கல்லு கல்லு. ம்.
சன்முக தேவன் வாரேன் சத்தியலோக சண்முக தேவன் வாரேன்.
பத்தாது.
சண்முக தேவன் வாரேன் சத்தியலோக சண்முக தேவன்.
வெள்ளைக்கிழமை திரும்பி வர.
ஏன்டா சேப்போ சேப்போ நாட்டை வேணா கெடுக்கிறீங்க?
எப்படி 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 சொல்லு?
தார் ரோடு சாலையா?
அட சொல்றேன் பம்பத்தாலியா. ஏய்,
நீ என்ன உண்மை தெரியுதா? ஏன்டா வேணா நாட்டை வீணா கெடுத்து வரீங்க சொன்னேன்.
நாட்டை நான் கெடுக்கிறோமா?
ஆமா.
டேய், நாட்டை கெடுக்கிறவங்க ஜே போட்டு ஜே போட்டு எங்கேயோ உட்காந்து கெடுக்கிறாங்க.
ஓ கேடுறாங்க, கேடுக்கல.
நாட்டை நான் கெடுக்கல.
ஆ இருக்காங்க சொல்லிட்டு ஆ மகாபாரதம் சிவபுராணம் போன ஊராட கூட்டி ஆகிட்டு
இந்த 400 500 பேர் இருக்காங்க, 4 பேர் திருத்துவாங்கன்னு சொல்லிட்டு ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம் இதெல்லாம் 4 பேர் படிச்சுட்டு வரேன்டா.
அவங்க அவங்க வீட்டுல விட்டு வந்து
அவங்க வீட்டுல விட்டு,
ஏன்டா அடி வாங்கி சாவற?
அவங்க வீட்டுல விட்டு வந்து
அப்படி சொல்லு.
நான் அடி வாங்காத நாடகம் வச்சுக்கிறாங்க.
நீ அடி வாங்குற, எங்களால அடிக்க முடியல.
சத்துல கம்பெனியான வந்தீங்க.
கட்டி எடுத்து நடுறாங்க கையில.
என்ன அடிக்கிற ஒரு அப்புறம் பிறந்தே மாட்டானுங்க.
திரும்ப
விடி விடி இன்னும் வானம் வெடிக்குது.
நீ அப்புறம் பிறந்திருப்ப நீ.
ஏய்
ஏய் ஏய் நீ உங்க அம்மா நீ பிறந்த நீ
அம்மாளுக்கு பொண்ணுன்னு சொல்றான்.
மேல பிடிக்காத.
ஏய்
ஆ சரி.
நாட்டை திருத்திட்டு வர நல்லதை எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படின்னு நாட்டை திருத்திட்டு வருகிறோம்.
ஆ ஆ ஆ திரும்பி வரீங்க.
நீ என்னன்னாக்கா இல்லாத பேச்சு பேசுறோம்.
அதாங்க.
ஐயா மகாராஜா வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
கம்யூனிட்டி நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்துரு.
ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும் ஆகட்டும். ஆ வாங்கோயா வாங்கோயா வாங்க.
நான் மாட்டு
ஆ வாங்க ஐயா.
கம்யூனிட்டி.
ஏன் கூட்டம் பிடிக்கிறீங்க?
யாருடா கூட்டம் முடிச்சு? எனக்கடா
கூட்டம் பிடிக்கிறீங்க சொன்னா.
ராஸ்கல்.
வாங்க
ஏய்
மகாராஜா வணக்கம்.
நீ ஆயுள் நிறைந்த செல்வத்தோடு வாழ்ந்துரு,
ஓ ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
அரசே வணக்கம்.
சுகட்சேமமாக வாழ்ந்துரு,
ஆ
என்ன ஆயிடுச்சா?
அரசு மகராசனாக வாழ்ந்துரு.
ஆ வாங்க ஐயா வணக்கம். ஆகட்டும் ஆகட்டும்.
வாழ மட்டும் கொஞ்சம் அடக்கு, இன்னும் ஒரு 2 வருஷம் சேர்ந்து வாழலாம்.
ஆமா.
ஏண்டா ஒரு ஜாதியை விட சின்னதாக கம்யூனிட்டி எதுக்குடா அப்படி அடி வாங்குற?
ஆமாங்க.
இந்த மாதிரி அடி வாங்குறவனு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. உன் ஜென்மம் தான் என்னடா ஜென்மம், கறி என்னடா கறியா
அது சரி.
என் கறி பன்னி கறி.
அப்படியே அடிச்சன்னா பேமானி ராசிகர். எதை சொன்னாலும் குதர்க்கமாக தான் பேசுறான்.
ஆமா.
ஒரு சூரங்கிட்ட தான் அப்படி பேசுறான்னு பார்த்தா ராஜா வந்தாலும் அப்படிதான் பேசுறான், பெரிய மனுஷன் வாசம் கிட்டே அப்படிதான் பேசுறான், பிள்ளை பையன் கிட்டே அப்படிதான் பேசுறான்.
ஆ ஆமா. ஆ
பிள்ளை பையன் ஏய் மாதா கோயில் பையன் வரம் போறவங்களாம்
நான் மாதவரம் மணிங்க நான்.
அப்படிலாம் தெரிஞ்சவனுக்கு நான் மாதவன் மணி வரவெல்லாம் என்னை பிடிச்சி அடிக்கலாம்.
அடிக்கிறதுக்கு ஏன் வந்து ஆட்டுங்கடான்றான். ஏய் கம்யூனிட்டி பையன் அவன் வாயாடாது. ஐயா ஐயா ஐயா.
ஆ சரி விடு.
அங்க அந்த சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
சரி விடுங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த சபையை பார்த்தால் எப்படி விளக்கம்?
ஆ பெருத்து தேவ சபை.
லட்சுமி ராஜமந்திரபாய்.
லட்சுமி ராஜ்யம் இருந்த சபை.
ஆ
இங்க யார் யார் அமர்ந்திருக்கின்றார்?
மாதா பிதா குரு தெய்வம்.
அத மாதா பிதா குரு தெய்வம்.
4 வர்ணத்தார் அமர்ந்திருக்கின்றார்.
அருள்வார்கள்.
ஆமாங்க.
கற்றோர், கருணையுற்றோர், இவர்களெல்லாம் நம்மை பெற்றோர்.
ஆ சரிங்க. நான்
அப்பேற்பட்ட கல்வி நூல்களை சிக்கர கற்றுணர்ந்த கன தனவான்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
ஆ ஆ ஆ சரி.
சபை.
அன்னவருடைய திருப்பாதத்திற்கும் நம் நாடகத்தை கண்டுகளிக்க
ஆ ஆ
கண்டுகளுக்கு
இன்னும் அயலூரிலிருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆமா.
வந்துருவாங்க.
அன்னவருடைய பாதத்திற்கும்
ஆ
பாதத்துக்கு கம்முல
நம் நாடக கம்பெனியில் உள்ள அனைவருடைய பாதத்திற்கும் உங்கள் இருவருக்கும் சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய விளக்கம்
ஆகட்டும்.
ஆகட்டும் சொல்லுங்க.
போ சொல்றப்பா. நான் கோவிந்தனிடம் நான் நான் முக தேவன் வாரே, நான் முக தேவன் வாரே, நான் முக தேவன் வந்தேன், நான் முக தேவன் வாரே. எப்படி விளக்கம்?
விவரம் தெரியும்.
எப்படி?
சத்திரம் தாண்டி வரக்கூடிய அங்க போய்
இங்க கொடுத்துட்டு போ, இங்க வச்சு கொடு முதல்ல.
யார் யாருங்க ஆண்டு வரக்கூடிய ஐநாக பிரம்மவன் சதுரமுகம் படைத்த பிரபுதேவன்.
சத்திரோடு தாண்டி வரக்கூடிய ஐநாக பெருமதேவன்.
ஆஹா, ஆமா.
இது மாதிரி தெரியும். எப்படி படுத்தாரு, இப்ப என்ன பண்ணுகிறாரு?
ஆ ஆ, என்ன வேலை செய்யறாரு
அது சரது பேசாத பேசாத.
ஐயா பேசாதீங்க, நீங்க டீ சாப்பிடுங்க.
ஏ சரது ஐயா விவரம் தெரியும்.
ஏழுமலை, எப்படி விளக்கம்? எப்படி?
பிரம்மதேவன்?
சத்திரோடு தாண்டி வரக்கூடிய சதுரம் படுத்த ஐநாக பிரம்மதேவன்.
ஆமா, ஐயனாகிய பிரம்மதேவன், ஐயனாகிய பிரம்மதேவன், அது மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது.
ஆமா. கேளுங்க.
டேய், யாருக்கு பிறந்தேன்?
ஓ
அதோ வைகுந்தமே கோயிலா விட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி
வீட்டுல கூடிய
நாராயணமூர்த்தி
அன்னவருடைய உந்தி கமலத்தில் பிறந்தவன் இந்த ஐயனாகிய பிரம்மதேவன்.
உந்தி கமல ஐநாக பிரம்மதேவன்.
என்ன சரத்து?
ஓ
இந்த மாண்ட மக்களை
உலக, ஆமாண்டா, உலகத்திலே ஒரு பிள்ளையாகப்பட்டது பிறந்து விட்டால் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்.
பிறந்துட்டாங்க. ஆமாங்க.
ஒரு திருட போகணும் இல்லை சாராயம் காசணும்.
சரிங்க.
அப்படி எங்க அப்பா பார்த்தார், மகனே பிரம்மதேவா, உலகத்திலே முத்தொழில் ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
மாடா பிரம்மதேவ முத்தாயிர படுத்தல
அதிலே படி அளக்கக்கூடிய தொழிலை பரம கடவுள் செய்கிறார், அழிக்கக்கூடிய தொழிலை நான் செய்கிறேன்.
சிவபெருமன் செய்கிறாரு.
இந்த பாமர மக்களை படைக்கக்கூடிய தொழிலை நீ தான் செய்ய வேண்டும் அப்படி என்று எங்க அப்பா கட்டளையிட்டார்.
இந்த பாமரவ படைக்கொடு தொழில நீ செய்ய வேண்டும் கட்டுட்டாரு.
அப்ப எங்க அப்பா பார்த்து கேட்டேன், அப்பா இந்த பாமர மக்களை எல்லாம் படைக்க வேண்டும் என்று சொல்றீங்களே, எதை ஆதாரமாக வைத்து படைப்பது அப்படி என்று கேட்டேன்.
அது கேப்பா அப்பா படை சொல்லுகிறேன். மக்களை படிப்பது கேட்டு நாங்க வேதம்
நான்கு வேதம் இருக்கிறது, ருக்கு, யசோ, சாமம், அதர்வனம்.
அதர்வானு
இப்படிப்பட்ட நான்கு வேதத்தை மையமாக வைத்து என் காதிலே மிருக சஞ்சீவ மந்திரத்தை ஓதினார்.
மையமா வைத்து ஓதினார்.
ஓர் பொம்மையை உண்டு செய்து இந்த மந்திரத்தை உச்சரித்தார், அதற்கு உயிர் வந்துவிடும்.
பொம்மை செய்து உச்சரித்த உயிர் வந்துடும் அப்படின்னு யானை முதல் ஏழு கடை
அப்படி யானை முதல் எறும்பு கடை 8000 100 100,000 ஜீவபதங்களை நீதான் படைக்கணும் அப்படி என்று கட்டளையிட்டார்.
நீதான் படைக்க வேண்டும் கேட்டுட்டாரு.
முந்தி முதலாகவே தட்சம் என்னுடைய வலதுகால் பெருவிரலையும் இடதுகால் பெருவிரலையும் ஊன்றி இரண்டு பிள்ளைகளை உற்பத்தி செய்தேன்.
முந்தி முதலாக வலதா பெருவருது இடதா பெருவருது மூன்று இரண்டு பிள்ளைகளை யாராக?
யார் யார்? தட்சகன் ஒன்று, பிரிங்கி ஒன்று.
தச்சன் ஒன்று, பிரிங்கு ஒன்று.
உலகத்திலே 2 பிள்ளை தான் முதல்ல பிறந்துச்சு.
முதல் பிறந்தது.
அப்படி பிறந்த உடனே தட்சகனுக்கு பரமாதிபலை திருமணம் செய்து வைத்து அவங்க இருவருக்கும் 49 பெண் பிள்ளை பிறந்தது.
பிறந்த உடனே தச்சகனுக்கு பரவாயில்ல திருமணம் செய்து கொடுத்த ஓ 40 பெண் குழந்தை பிறந்தது.
முதல்ல
40 பெண் குழந்தை பிறந்தது.
பெண் பிள்ளைகள் பிறந்தது. அதை என் மகன் தட்சகன் யார் யாருக்கு கொடுத்தான்?
தச்சகன் யாரா கொடுத்தார்கள்?
சந்திரனுக்கு 27 பெண்ணும், புலத்திய ரிஷிக்கு 9 பெண்ணும், காசிபருக்கு 13 பெண்.
சந்திரனுக்கு 27, பொம்மை பெண்ணு.
இப்படி 3 பேருக்காக இந்த 49 பெண்ணை விவாகம் செய்து கொடுத்தார்.
திருமணம் செய்து கொடுத்தாரு.
ஆமா, அப்படி 49 பெண்ணிலே காசிப ரிஷிக்கு கொடுத்தான் மத்தியா 13 பெண்.
பெண்ணிலே 13 பெண்கள்.
அந்த 13 பெண்களால் தான் இந்த உலக உயிர் உட்பணமானது.
உற்பமானது.
எப்படி? திதி என்பவள் காசிபரை சேர்ந்து 33 கோடி தேவர்களையும் வாமனனாகிய நாராயணனையும் பெற்றார்.
தீதியை காய்ச்சல் சேர்ந்து தேவர்கள் நாராயண பெற்றாரு.
அதிதி என்பவள் காசிபரை சேர்ந்து 66 கோடி அசுராதிகளை பெற்றார்.
காய்ச்சல் சேர்ந்து ஆச்சாரிய பார்த்தார்கள்.
சரிங்க.
அப்போ பிறக்கும் போதே தேவர்கள் 33 கோடி, அசுரர்கள் 66 கோடி, அப்படியே இரட்டிப்பாகிவிட்டது.
ஆ ஆ இரட்டிப்பாகி விட்டது. சரி. ஆ ஆ பெற்றாய்.
அப்படி தனு என்பவள் தானவர்களை பெற்றார். மதி என்பவள் மனுக்களையும் மனிதர்களையும் மனிதர்களுக்குண்டான வருடங்களையும் பெற்றார்.
ஆ பெற்றாய்.
சுரபி என்பவள் அண்ட சராசரங்களையும் பசுக்களையும் பெற்றார்.
ஆ ஆ பெற்றாய்.
குராதவாசை என்பவள் ஊரான், செய்யார், பாம்பு இப்பேற்பட்ட விலங்குகளை பெற்றார்.
ஆ செய்யான். ஆ விஷப்பூச்சிகளை பெற்றார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பறக்கூடிய பட்சிகளை படுத்தார்.
அதை தாந்திரை என்பவள் ஊர்க்குருவி, கௌதாரி, பருந்து, கூகை, அருணன் இப்பேற்பட்ட பறவை இனங்களை எல்லாம் பெற்றார். ஆமாம், விருதை என்பவள் நீர்வாழ் உயிரினங்களை பெற்றார்.
ஆ பெற்றாய்.
அரித்தை என்பவள் பல தலை உடைய சர்ப்பங்களை பெற்றார்.
ஆ பெற்றாய்.
சுதை என்பவர் அதோ ஒரு தலை உடைய நாகத்தை பெற்றார்.
ஆ பெற்றார்.
இப்படியாக 13 பெண்களால் இந்த உலகத்திலே மரம், செடி, கொடி, புல், பூண்டு
ஆ ஆ
அனைத்தும்
அனைத்து தாவரங்களும் அனைத்து உயிர் ஜீவன்களும்.
உயிர்களும்
அதனால் தான் இந்த 13 பெண்களால் தான் உயிர் உலக உற்பணம்.
உட்படமானது.
ஆமாம், அப்படி உற்பணம் ஆன உடனே ஒரு நாள் தினத்திலே எனக்கு எங்க அப்பாவுக்கும் வாக்குவாதம்.
ஆஹா. வாக்குவாதம்.
யாரு?
ஆ ஆமா ஆமாங்க.
வைகுந்த வாசன் நாராயணமூர்த்திக்கும். ஏன்னா உலகத்துல 3 தொழில்.
ஆ ஆமா ஆமா.
இப்ப இந்த நிலம் இருக்குது, இதை உழுது விதை போட்டாதான் அது முளைச்சு வரும்.
முளைச்சு வரும்.
அப்புறம் தான் போய் தண்ணி கட்டினா அதுக்கு உரம் மூரியா போடணும்.
ஆமா.
அது விளைஞ்சு வந்தா அறுவடை பண்ண போகணும்.
ஆ ஆமாங்க.
அப்ப முதல்ல அந்த விதை போடுறவங்க போட்டாதான் அது கேட்டா
ஆ ஆமா.
ஓ
அப்ப யார் பெரிய ஆளு?
எதை போடுறோம்?
விதை போறவங்க நீ சொல்றது இவனுக்கும் புரியாது, அவனுக்கும் புரியாது.
ஆமா, நீ விபரமா எடுத்து சொல்லு.
அவனுக்கு அடிக்க
ஆட்கள் அதுக்கே படைத்தல்.
ஆமா, 3 தொழில்
நீ போங்க.
நான் சொல்ற பாருங்க உதாரணம்.
அப்படி சொல்லு, விபரமா சொல்லு.
நீ ஒரு டீ சாப்பிடுங்க. ஏண்டா அவர் சொல்றாரு, அது விளக்கம் புரியுமா?
ஓ ஆமா, எப்படி அது எனக்கு தெரியாதா?
புரியாது உனக்கு. நான் உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் பாரு.
நான் ஒரு மகுடிகன். எப்படி?
ஏண்டா சாராயின்னு ஒண்ணு ஊர்ல போட்டாதான் அதுதான் படைத்தல்.
ஆமா, படுத்தல்.
படைத்துக்கிறியா?
ஆ ஆ குடிக்கிறா காய்ச்சல்.
பிறகு அதை காய்ச்சி அதை குடிக்கிறியா? அதுதான் காய்ச்சல். உடம்புல கொஞ்ச நேரம் இருக்குதா?
ஆ ஆ போதை ஏறும் அதிகமா.
அப்படி காய்ச்சி விட்ட உடனே போதன்னு ஒண்ணு ஏறும். ஏறின உடனே கம்முன்னு இருப்பியா?
அது எப்படி கம்பெனி முடியும்?
வண்டி எடுத்துன்னு முறுக்குவ.
ஆ
முறுக்கி தெருவில் எத்தனை புளியா மரங்கள பூரா இடிச்சு நீ சாவ.
எப்படியா அப்படி ரெண்டு போடுறது அது சரி.
அதான் அழித்தல். அப்ப சாராயம்னு ஊர்ல போட்டாதான் அதை குடிக்க முடியும், உடம்புல காக்க வைக்க முடியும், போதை ஏறி போய் சாக முடியும்.
குடிக்க முடியும், சாப்பிட முடியும்.
படைத்தல், காத்தல், அழித்தல். புரிஞ்சிச்சா ஈஸியா?
ஏய், இந்த முடி நீ இங்க இருக்கக்கூடாதுடா. நீயே பல்ல வெட்டி நீயே படுத்து உன் கையில மண் தள்ளிக்கிண்டா.
சரியான பதில் இது. நிறுத்தகோ என்ன டேய், முத்தொழிலுக்கு உலகத்தில் உள்ள முத்தொழிலுக்கு 7 14 உலகத்தில் இவனை தவிர வேற யாராலும் இவ்வளவு விளக்கம் கொடுக்க முடியாது தமிழ்ல.
ஓ அட நீ சொன்ன மாதிரி சொன்னா அவனுக்கு புரியாதுங்க.
அப்படியே அடிச்சானா பேமானி ராஸ்கல்.
அப்படியே அடிக்காதீங்க, திருப்பி அடிங்க.
ஏன் கம்யூனிட்டி பையா ஆளப்படுறவன அவ்வளவு அழகா கொண்டாந்து மும்மூர்த்திகள் தொழில சாராகல்ல கொண்டாந்து விட்டான் பாரு.
ரிவர்ஸ் அடிங்க.
கம்யூனிட்டி போடா, கம்யூனிட்டி உள்ள.
வரவிடாதா வரவிடாதா?
ஏய் போடா, டேய் அவனை வச்சு கூட மேய்ச்சல, ஒன்னே வச்சு மேய்க்க முடியாது. போடா, டேய் போடா கம்யூனிட்டி.
அவன் போட மாட்டல. சரி போ போ.
டேய் ஏமலா வாங்க. டேய் அவனுக்கு நீ பரவாயில்ல.
ஆமாங்க,
ஆமா உண்மை என்ன நேரம் கொண்டு போய் சாரா எடுப்பு வைக்கிறதுல குறியாக்குறான் அவன்.
நீ ஊர்ல தாராங்க நடக்குது.
டேய் ஐயோ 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 ஐயோ. அப்படி தம்பி எனக்கு எங்க அப்பாவுக்கும் ரெண்டு பேருக்கும் போட்டி.
ஏய் ஏய் போட்டி யார் பண்ணுது?
ஏ சரத்த பார்த்தேன் எங்க அப்பாவை
ஏய்
அப்ப இப்பதானே கூப்பிட மாட்டேன்னா அப்புறம் ஏன் கூப்பிடுறா?
விட்றா, அதெல்லாம் கோச்சு கூடாதுடா. டேய் டேய் இருடா இருடா, போய் போட சொல்றேன் காலைல.
யோ அப்புறம் ஏன் கூப்பிடுறா?
ஏண்டா அப்ப
சொல்லுங்க.
பாருங்க.
ஆ
அப்ப இந்த பாமர மக்களை நான் படைத்தால் தான் பரமசிவனால படி அளக்க முடியும், எங்க அப்பா போய் அழிக்க முடியும்.
படைத்தால் தான் படி அளக்க முடியும், அழிக்க முடியும்.
அப்ப நான் படைக்கிறத நிறுத்திட்டா அவங்க ரெண்டு பேருக்கு வேலை இருக்குதா?
ஒன்னும் ஆஹா குடியது நிறுத்திட்டா ஒயின் ஷாப் கடைக்கு வேலை இருக்குதா?
ஒரு வேலை கிடையாது. அடிச்சா ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் குடியில தான் கொண்டு போய் விடுறான். டா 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 டா. டேய் டேய் கம்மியாக்கி.
உதாரணங்க.
அப்படி இருவருக்குள்ள வாக்குவாதம்.
ஆ ஆமா நான் சொல்றாரு.
நான் தான் பெரிய ஆள் நான் சொல்றேன், எங்க அப்பா தான் பெரிய ஆள் அவர் சொல்றாரு. இருவரும் வாக்குவாதம் போட்டு போட்டு
ஆமாங்க, குவாட்டர் தான் பேச நீங்க சொல்றீங்க, பிராந்தி தான் பேச நான் சொல்றேன்.
ஏய் ஏய் ஏண்டா
கோட்டு கோட்டு
அவன் அது போறதுங்க அவன் காலையில.
டேய் அப்படி இருவரும் சேர்ந்து கைலாயம் சென்றோம்.
ஏய் சேர்ந்து கையில சென்று கையில சென்று மறுபடியும் பாருங்க, யார் பெரியாரு?
கைலாயம் சென்று கைலாய பரமமூர்த்தி பார்த்து இருவரில் யார் பெரியவர் அப்படின்னு முறையிட்டோம்.
ஏய்
அப்ப பரமமூர்த்தி பார்த்தார், என்னடா இது, இவங்க அப்பா அம்மாவை ரெண்டு பேருக்கும் ஆணவம் தலைக்கேறி விட்டது, ஆனால் இவர்களுக்கு தகுந்த பாடத்தை பூட்ட வேண்டும் அப்படி என்று அவர் என்ன தெரிவித்தார்?
சொல்றாரு. ஏய் ஆணவம் அதிகமாக ஏறிடுச்சு, போகிட்ட வேண்டும் அப்படின்னு என்ன தெரிவித்தாரு?
உங்கள் இருவரில் யார் பெரியவர் என்று தெரிய வேண்டுமானால் இந்த அண்ட சராசரத்திற்கும் 7 14 உலகத்திற்கும் சுய உருவாக எடுத்து நான் நிற்கின்றேன்.
தெரிய வேண்டுமானாக ஏய் ஏய் நிற்கின்ற
என் பாதத்தை யார் ஒருவர் பார்க்கின்றீரோ அவரே பெரியாள்.
யார் பார்க்குறீங்களோ அன்னொரு பெரியாளு முன்பாக
அதற்கு முன்பாக என்னுடைய ஜட்டாமுடியை யார் ஒருவர் பார்க்கிறீரோ அவரே பெரியாள்.
யார் பார்த்து வரீங்களோ அன்னொரு பெரியாளு.
இருவருக்கும் போட்டி வச்சார்.
ஆஹா
அப்ப எங்க அப்பா என்ன பண்ணார்? பன்றி அவதாரத்தை எடுத்து இந்த பூமியை தோண்டி கொண்டு பாதத்தை பார்க்க சென்று விட்டார்.
எடுத்தாரு, தோண்டி கொண்டு அவர் சென்றாரு.
ஆனால் நான் என்ன சாதாரண, நான் எப்பேற்பட்ட வாகனம், நான் ஏறக்கூடிய வாகனம் போதல்றா.
அதாங்க அண்ணன் பச்சை வாங்கல, அண்ணன் பச்சை ஈசா ஜடாமுடியா பார்க்க வேண்டுமே அப்படி என்று இவர் ஏறிவிட வாகனம் அன்னம் வச்சு வாகனம் அது மேலே ஏறிக்கொண்டு ஆக மாறுவாங்க போய் நகராரு.
அன்னபாட்சி வாங்கணும். ஏறிக்கொண்டு
அப்படி அன்னப்பட்சி வாகனம் பறவைகளிலே குற்றமில்லாத பட்சி அன்னப்பட்சி,
ஆமாங்க.
அன்னம் வச்சு
அன்னப்பறவை.
ஆமா ஆமாங்க.
அப்பேற்பட்ட அன்னப்பறவை ஒரு 10 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் பாலை ஊத்தினா அந்த 1 லிட்டர் பாலை மட்டும் தனியாக இனம் பிரிச்சு குடிக்கக்கூடியது.
தண்ணியில பாலை ஊத்துல தனியா ஒதுக்கி சாப்பிடும்.
ஆமாண்டா, தண்ணி விட்டுடும், அந்த பாலை மட்டும் தான் குடிக்கும்.
ஆமாங்க. குடிக்கும்.
குடிக்கும்.
அப்பேற்பட்ட தனித்திறமை உள்ளது அந்த அன்னப்பட்சி வாகனம்.
அன்னபட்சி.
அன்னம் வச்சு
அப்பேற்பட்ட அன்னப்பட்சி வாகனத்தில் ஏறிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக யுக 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 காலமா போய் இருக்கிறான்.
ஏறிக்கொண்டு வெகுகாலம் போயிட்டாங்க. மேல
ஆமாண்டா.
ஈசன் ஜடாமுடி பார்ப்பதற்கு யுகயுகமா மேல போய் கொண்டே இருக்கிறார்,
மேல போறாரு.
ஆமா, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, பல யுக கணக்காக போய்
போக போக
போய் கொண்டிருக்கிறார்.
கொண்டிருக்கிறேன்.
போக போக
அப்படி ஒரு குறிப்பிட்ட உயரம் போன உடனே அன்னப்பட்சி ஆகப்பட்டது.
போன உடனே
கை சோர்ந்து மெய் சோர்ந்து அப்படி இறகெல்லாம் பல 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 கொட்டுக்கும்.
கை சோர்ந்து மெய் சோர்ந்து பல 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 மேலேயும் போக முடியல, கீழே வர முடியல,
கீழவும் வர முடியல. அது அந்த இடத்துல தத்தளிச்சுங்கிறோம்.
நிக்கிறீங்க.
அப்படி இருக்கும் போது ஆகாயத்தில் இருந்து இந்த பூலோகத்தை நோக்கி ஒரு தாயம்புவாகப்பட்டது வந்து கொண்டிருந்தது.
இருக்கும்போது ஆகா தெரியுது ஓகே தாய்மை ஓடி வந்தது.
ஆமா, அப்ப பார்த்து, ஏன் தாயம்புவை எங்கிருந்து வருகிறாய் அப்படி என்று கேட்டேன்.
அடே தாய்முவே, நீ எங்கிருந்து வருகிறோ கேட்டு என்ன தெரிஞ்சது?
அது என்ன தெரிவித்தது? ஈசனுடைய ஜடாமுடியில் இருந்து இந்த பூலோகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன்.
இருந்த
ஓ, ஈசன் ஜடாமல் இருந்து இந்த பூலோகம் செல்கின்ற
ஆமா, அப்ப ஈசனுடைய ஜடாமுடியில இருந்து வரேன்னு சொல்றேன், இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னு கேட்ட உடனே பல யுக கணக்காக நான் கீழே வந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் பூலோகம் போல
வர சொல்றேன். எவ்வளவு தூரம் இருக்கு கேட்ட உடனே கீழே வந்து கொண்டு இருக்கின்ற போக முடியல.
போக வேண்டும்.
அப்படின்னு.
ஆமா.
அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், ஏழ்மலை மேல இருந்து ஒரு பொருளை கீழே போட்டா பட்டுன்னு
ஓ, தாரா சர்றன்னு உடந்துரும்.
வா உடஞ்சிடும் விழுந்துடும்.
கீழே விழுந்துரும். ஆனா கீழே இருந்து மேல போட்டா அப்ப மேல இருந்து கீழே விழுந்த பூவே பல யுகமா வருதுன்னா
ரொம்ப நேரம் அவங்க மேல போகாதீங்க.
அந்த தாழாம்பூ சொன்னதான் 9 தேவேந்திர பட்ட மனுஷன் பிரம்மாவை வந்து பார்க்கறதுக்கு
வருதுறாங்க
அது அந்த பாதி தூரம் வர்றதுக்கு 9 தேவலோக பட்டம் முடிஞ்சிச்சான்.
பாக்குறதுக்கு.
முடிஞ்சு போச்சா தேவர் வருஷத்துல.
முடிஞ்சு போச்சு.
தேவ வருஷத்துல 9 தேவேந்திரன் இறந்து பிறந்து விட்டார்.
பிறந்துட்டாரு.
9 தேவேந்திரன் இந்திர பதவி ஆண்டு முடிச்சிட்டாங்களாம்.
ஓஹோ,
அப்பா, அது சரி,
அது கீழே வர்றதுக்கு, அந்த தாழம்பூ கீழே வர்றதுக்கு 9 தேவ பட்டங்கள் முடிந்ததான்.
வர்றதுக்கு முடிஞ்சது.
முடிந்தது.
தேவ இந்திர பட்டம் அப்பேற்பட்ட நாளாச்சான்.
ஆமா,
அப்ப அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு குறுக்கு புத்தி, எப்படியா இருந்தாலும் இனிமேல் மேல போக முடியாது, ஈஸ்வருடைய ஜடாமுடியை பார்க்க முடியாது.
பார்த்துட்டு போக முடியாது, பார்க்க முடியாது.
அப்ப அந்த தாயம்பை கூப்பிட்டு, ஏ தாயம்பு, எனக்காக நீ ஒரு உதவி செய்ய வேண்டும்.
கூப்பிட்டு தாய்மொழி ஒரு உதவி செய்ய வேண்டும்.
உதவி செய்ய வேண்டும்.
செய்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டுச்சான் தாயம்பு.
ஆமா, மும்மூர்த்தியில் நீ வரணும் இல்லையா?
ஆமா, அதனால நீ என்ன கேட்கறியோ நான் உதவி செய்யறேன் அப்படின்னுச்சு.
செய்கிறேன்,
நீ ஒன்றும் எனக்காக செய்ய வேண்டாம், நாளை காலையில் பூலோகம் சென்று தேவ சபை கூடும்.
செய்ய வேண்டும். பூலாக சென்று தேவதை கூட போகிறது.
அப்படி தேவசபை கூடினால் அழைத்து கேட்பார்கள், பிரம்மதேவன் ஈசனுடைய ஜடாமுடியை பார்த்தார், அதற்கு நான் சாட்சி
கூடின பார்த்தாரு.
சாட்சி
அப்படின்னு ஒரே ஒரு பொய் சாட்சி சொன்னா போதும்
இது போதாருங்க.
பொய் சாட்சி சொல்ல வேண்டும்.
அப்படி என்று தெரிவித்தேன். ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பேசிக்கொண்டு அது ஒத்துக்குச்சு.
ஓப்பன் பேசுறது.
ஒத்துக்கொண்டது தயம்பு.
ஒத்துக்கொண்டு இருவரும் பூமிக்கு வந்தோம். மறுநாள் தேவ சபை கூடியது.
ஆமாம்.
தேவதை கூடியது.
அப்ப எழுந்து கேட்டார்கள், ஈசனுடைய பாதத்தை பார்த்தது யார், ஜடாமுடியை பார்த்தது யார்?
யாரு ஜடாவுட பார்த்து யாரு?
அப்படி கேட்டாருங்க.
அப்படி என்று கேட்டாங்க. கேட்ட உடனே எங்க அப்பா எழுந்தார்.
ஏந்தாரு?
நாராயணமூர்த்தி கை கட்டி தலை வணங்கி இப்படி வந்து நின்று, ஐயா எவ்வளவோ மன்றாடி பார்த்தேன், எவ்வளவோ முயற்சி செய்தேன், ஈசனுடைய பாதத்தை என்னால் பார்க்கவே முடியவில்லை
கை கட்டு நின்று ஐயா பார்த்து செய்து என்ன பார்க்க முடியல.
பார்க்க முடியவில்லை.
அப்படி என்று தன் தோல்வியை ஒத்துக்கொண்டு நாணப்பட்டு அப்புறம் போயிட்டேன்.
கொண்டு வந்து அவர் போயிட்டாரு.
ஆனா நான் எப்படி உட்காந்துருக்கேன்? அப்படியே சும்மா தைரியமா உட்காந்துக்கிறேன்.
எப்படி உட்காருற?
எப்ப கூப்பிடுவாங்கன்னு பாக்குறேன்.
நம்ம சாட்சி ஆளுங்க ஏன் பயப்படுறோம்?
நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு உட்காந்துக்கிறேன்.
பயப்பட தேவையில்ல.
அப்ப என்ன கூப்பிட்டு கேட்டாங்க, ஏ பிரம்மதேவா, ஈசனுடைய ஜடாமுடியை பார்த்தியா அப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாருங்க. பெருமையாவா பார்த்தியா கேட்டாருங்க.
ஈசனுடைய ஜடாமுடியை பார்த்தேன், அதற்கு சாட்சி இந்த தாழம்பு, கேட்டு பார் அப்படின்னு தாழம்பு கூப்பிட்டு கேட்டாங்க.
பார்த்து இதை தாய்மை கேளு. கேட்டாருங்க.
தாழம்பு எழுந்தது.
எழுந்தது வந்தார் பார்த்தார்.
பிரம்மதேவன் வந்தார், ஈசனுடைய ஜடாமுடியை பார்த்தார், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிச்சு.
அது நான் சாட்சி. ஆஹா பார்த்தார்.
அப்ப ஈசன் பார்த்தார், என்னடா இது, இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் நம் ஜடாமுடியை பார்த்திருந்தால் நம் முகத்துக்கு நேரே வந்திருப்பான்,
பார்த்திருந்தா
வந்திருப்பார்.
நம் கண் முன்னால் ஆகப்பட்டிருப்பான்,
அங்க மட்டும் பாரு.
ஆமா ஆமா அறிந்து
பொய் சொல்கிறான் அப்படி என்று ஞானத்தால் எழுந்து பார்த்து, ஏ தாழம்புவை, என்னுடைய ஜடாமுடியில் இருந்து பூலோகம் வந்த நீ
அந்த பார்த்து தாய்மொழி நீ
ஆமா
இந்த பிரம்மதேவனுடைய வார்த்தையை கேட்டு இப்படி கீழ்த்தரமாக பொய் சாட்சி
கேட்டு
போய்
சொன்னாயே,
போய் சொன்னாயே.
சொன்னாயே.
பொய் சொல்லிவிட்டாயே,
ஆமா
அதனால்
அதனால் இன்று முதல் எந்த பூஜைக்கு நீ உகந்த மலராக போகக்கூடாது,
மர போகக்கூடாது.
போகக்கூடாது,
எந்த பெண்களும் உன்னை வாசன மலராக சூட மாட்டார்கள்,
சூட மாட்டார்கள்.
ஒரு எந்த பூவா சூடுவ தலையில கை தோட்ட சரியா போவாரு.
மீறி சூடினால் கைதோட்டு பிடி
பிடி சாபோ
சாபம் கொடுத்தார், சாபம் கொடுத்தார்கள்.
சாபத்தை அப்படின்னு தாழம்புத்த சாபத்தை கொடுத்தாரு.
சாபம்
ஆஹா
பொய் சாட்சி சொன்ன தாழம்புக்கு அந்த சாபம்னா
ஆமா
நமக்கு
தம்பி நான் அப்படியே பயந்து கை காலெல்லாம் வெட்ட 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 உதறுது, அப்படி நடுங்குது, அப்படி நடுங்கி கொண்டிருக்கிறேன்.
ஆஹா நடுவே
அப்ப பார்த்தார், ஏ பிரம்மதேவா, முத்தொழிலில் ஒரு முதன்மை தொழிலை செய்யக்கூடியவன்,
ஆமாங்க.
செய்யக்கூடாது. நீ ஒருவர்
மும்மூர்த்திகளிலே ஒருவன் இப்படி கீழ்த்தரமாக பொய் சொல்லிவிட்டாயே,
ஒருவர் சொன்னாயே,
போய் சொன்னாயே.
அதனால் இந்த உலகத்தில் உனக்கு ஆலய வழிபாடு இருக்கக்கூடாது, போ,
போன ஆளுங்க போடா.
இந்த பூலோகத்தில் உனக்கு ஆளு என்பதே கிடையாது.
ஆலயமே இருக்கக்கூடாது.
ஆஹா
ஏற்கனவே இருந்த ஆலயங்களோ எப்ப சிவபெருமான் சாபம் கொடுத்தாரோ
ஆளுங்களோ
கொடுத்தாரோ அறுத்து போனது.
அதுல இருந்து அது பாழடைஞ்சு போச்சு. ஆமா, ஆனா எனக்கு சாபம் உண்டு, எங்க ஆலயம் உண்டு.
ஆஹா எப்படிங்க?
எங்க தெரியுமா?
எங்க அது கட்டுற
ஏதாவது ஒரு கோயிலை கட்டுவாங்க, அவங்க
ஆமா
புதிதாக?
குடமுழுக்கு கும்பாபிஷேகம் செய்வாங்க,
ஆமா
ஆமா ஆமா
அதற்கு அந்த யாகசாலை செய்வாங்க பாரு, ஹோமகுண்டம்,
அந்த ஓமம் கொண்டு வந்துக்கிறாங்களே
ஆமா கோவில்.
அதுதான் எனக்கு கோயில்.
அதுதான் ஒரு கோவில்.
எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறது.
ஆமா
மிளகா எல்லாம்
ஆமா ஆமா, அதுக்கு தான் அதுதான் என்னோட கோயில்.
கோவில்.
கோவில்
இதை தவிர பிரம்மதேவனுக்கு தனியாக கோயில் பார்த்திருக்கான்.
கிடையாது.
அன்று முதல் இன்று வரை
இருக்கும். எங்கன்னா ஒரு கோயில்ல ஒரு சேலை கட்டி வச்சிருப்பாங்க ஒண்ணு போல.
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
கோவிலாம்
இவன் தான் அந்த பிரம்மதேவன் போய் சொன்ன பிரம்மதேவன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு.
அது எதுக்கு அது அது எதுக்கு கட்டி வச்சுக்கிறாங்க?
ஓ ஐயா கட்டுக்கிறாங்க இந்த காக்கா குருதா உட்காந்து பேடுறதுக்கு.
எதுக்கு உட்காந்து பேடுறதுக்கு?
ராஸ்கல், அதுக்கான கொண்டு வந்து கோயில்ல சிலை கட்டி வைப்பாங்க. ஐயோ கப்பையில.
ஐயா
அப்படி அன்று முதல் இன்று வரை எந்த ஒரு பொய் சொல்வது கிடையாது.
மறிலோ கிடையாது கிடையாது.
கிடையாது.
நேர்மையாக பாமர மக்களை படைத்துக் கொண்டு வருகிறேன்.
மக்களை படிச்சு
அப்படி நான் பாமர மக்களை படைத்துக் கொண்டு வருகின்றேனே, ஓர் உயிரினத்தை படைக்க வேண்டுமானால் அவருடைய தலையெழுத்தை நான் எப்படி நிர்ணயிப்பேன்?
வருகிறேன். படுகாடுங்க எப்படி
எப்படி அது
பின்புறமாக எழுதி முன்புறமாக பார்ப்பது.
பின்புறமா எழுது முன்னாடி பார்க்கக்கூடாது.
பார்ப்பது? ஆஹா
ஆமாண்டா, ஓர் பொம்மையை உண்டு செய்து அதற்கு உயிர் கொடுத்தால், ஆனால் அதனுடைய நாவிலே அமர்ந்து நல்ல சொற்களை ஓதக்கூடியவள் என் மனைவி கலைவாணி.
ஒன்று செய்து உயிர் கொடுத்தா அமர்ந்து
கலைவாணி.
கரைவாளி இல்லாமல படுத்துட்டாங்க
அப்படி கலைவாணி இல்லாமல் நான் ஒரு உயிரினத்தை படைத்து விட்டால் அது ஊமையா போயிடும்,
ஊமையாக போயிடும்.
ஊமை போயிடுங்க.
பேசாது, படிக்க முடியாது, வார்த்தையாட முடியாது, அது ஊமையாயிடும்.
ஆஹா ஆ ஆ ஊமை ஆயிடும். ஆ ஆ ஏற்கனவே
அதனால் அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இந்த பூமியில எவன் ஒருத்த சூரன் பிறக்கிறானோ நேரா சத்தியமாக வருவது, அடியோதனமாக அடிப்பது, வைகுந்த கைலாயம் ஓடுவது, ஆனால் தற்சமயம் அசுராதிகள் தொல்லை என்பது கிடையாது.
சூர்ண வருவானோ சத்திரம் வருவது, அடிப்பது, இதே வேலை சரி, எல்லாம் சூடு சத்துறாங்க.
ஆமா, நிம்மதியாக இருக்கணும்.
தேவடியா பசங்க எந்த கம்ப்ளைண்ட் வர மாட்டாங்க நீங்க.
ஒரே பையன் கிடையாது.
ஆஹா, இன்னைக்கு தைரியமாக நீங்க.
இன்னைக்கு அடி வாங்காத நாடகம். தைரியமா இருக்க மேல. இன்னைக்கு ஜாட்டிக்கே வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
ஒருத்தனும் வர மாட்டான்.
எல்லாம் செத்துறானுங்க கம்ப்ளைண்ட்டுங்க.
ஆமா, அதனால நம்ம தைரியமா சொல்லலாம். ஏன்னா எவன் வந்தாலும் ஒண்ணு பார்த்துட்டு தான் என்கிட்ட வருவான்.
நான் தான் மொதல் வாசல் வைக்கிறோம்.
உனக்கு பூஜை பண்ணிட்டு தான் உள்ள வரான்.
ஆமா,
அதனால இன்னைக்கு தைரியமா இரு, அடி என்பதே கிடையாது.
அடி கிடையாது, கிடையாங்க.
ஒரே சூரம் கிடையாது. ஒரே சூரம் வர மாட்டான்.
எந்த கம்பெனி அடி மாட்டேன் மேல.
அப்படி இருந்தாலும் என் மனைவி கலைவாணி அழைக்க வேண்டும், பாமர மக்களை படைக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும், படைக்க வேண்டும், சந்தோஷம் இருக்க வேண்டும்.
அதனால் நான் அடுத்ததாக என் மனைவி ஆகிய கலைவாணி கூப்பிட்ட ஒரு.
இப்படியாக அதை பெருமதேவர் அவர் மனைவாக அதை கணவன் அழைக்க இதை கணவாடினார்.